பாரத பிரதமரும், உள்துறை அமைச்சரும் ஒவ்வொரு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என கூறுவது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தில்லுமுல்லு செய்து வெற்றி பெறுவோம் என்பதை காட்டுகிறது எனவும், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை 200 விதமான வழிகளில் முறைகேடு செய்ய முடியும் எனவும், பாஜக அரசுக்கு தைரியம் இருந்தால் பழைய முறையில் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் எம்பி ஜெயக்குமார் செய்தியாளரை சந்தித்து பேட்டியளித்துள்ளார்.
இந்த 5 ஆண்டுகளின் பாராளுமன்ற தொடரானது நேற்று கடைசி நாளாக முடிந்தது. பாராளுமன்றத்திலே இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவர்கள். ஏதோ பெரிதாக இருக்கும் என்று பார்த்து கொண்டிருந்தால் அதில் ஒன்றுமில்லை. இரண்டு விஷயங்களைத்தான் அவர்கள் பேசினார்கள். கடந்த காலங்களை பற்றியும் ராமர் கோயில் கட்டப்பட்டது எப்படி என்பதை பற்றியும் ஒரு நாள் முழுவதும் ராமர் கோயிலை பற்றி பேசினார்கள். நேற்று முழுவதும் வெள்ளை அறிக்கை என்று கொண்டு வந்தார்கள். அவர்கள் வெள்ளை அறிக்கை கொடுத்ததால் நாங்கள் கருப்பு அறிக்கை ஒன்றை கொடுத்தோம். அதனால் வெள்ளை அறிக்கை காணாமல் போனது. கடந்த 5 ஆண்டுகளாக எதையெல்லாம் அவர்கள் சாதித்தார்கள் என்பதற்கு பதிலாக ராமர் கோயில் கட்டியதை பற்றியும் காங்கிரஸ் என்ன தவறுகள் செய்தது என்பதை பற்றியும் மட்டுமே தான் பேசினார்கள் ஒழிய வேறு எதை பற்றியும் பேசவில்லை. நிதிநிலையின் அறிக்கையின் மீது பிரதமர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் சொன்னார், கையை உயர்த்தி சொன்னார், மோடியினுடைய கேரண்டி, இந்த நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கும் நல்லது நடப்பதை செய்வது மோடிக்கு கேரண்டி கொடுக்கின்றேன் என்று சொன்னார். அப்பொழுது நாங்கள் எல்லாம் சிரித்தோம். ஏனென்றால் இது நாள் வரையில் கொடுத்த ஒரு கேரண்டியை கூட மோடி அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பது உலகம் அறியும். முதலாவது கேரண்டி அவர் கொடுத்தது வெளிநாடுகளிலே இருக்கின்ற கள்ளப்பணத்தையும் கருப்பு பணத்தையும் கொண்டு வந்து இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுடைய வங்கி கணக்கிலேயும் 15 லட்சம் ரூபாய் நான் வைப்பேன் என்று சொன்னது. அது அவர் கொடுத்த ஒரு வாக்குறுதி, சத்திய வாக்கு.
இரண்டாவது, வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்கள் அனைவருக்கும் நாங்கள் வேலை வாய்ப்பு அளிப்போம் என்பது. எத்தனை வேலை வாய்ப்பு என்றால் ஒரு வருடத்திற்கு 2 கோடி வேலை. அப்படி 5 வருடத்திலே அவர்கள் அளித்திருக்க வேண்டியது 10 கோடி வேலை. இது போன்ற பல பண மதிப்பிழப்பு போன்ற அநியாய அட்டுழியமான காரியங்களை அவை செய்ததால் நீங்கள் செய்கின்ற ஒரு வாக்குறுதியை கூட மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்று ஒவ்வொன்றாக நாங்கள் எடுத்து அடுக்கினோம். பாராளுமன்றத்திலே நான் பேசுகின்ற பொழுது குறிப்பாக ஒன்றை சொன்னேன். பாராளுமன்ற தலைவர் அவர்களே, இந்த அவையிலே மிக முக்கியமானவர்கள் 2 பேர். ஒன்று பிரதம மந்திரி, மற்றொருவர் உள்துறை அமைச்சர். பிரதம மந்திரி அவர்களும் பேசினாலும் சரி, உள்துறை அமைச்சர் பேசினாலும் சரி, 2 பேரும் ஒரே எண்ணைத்தான் சொல்லுகின்றார்கள். நாங்கள் வரப்போகின்ற தேர்தலிலே 400 இடங்களிலே வெற்றி பெறப் போகின்றோம் என்று இருவருமே சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே. நான் பேசிய பேச்சு இது எப்படி உங்களுக்கு 2 பேருக்கும் ஒரே எண் கிடைக்கின்றது? 400 பேரை நீங்கள் வெற்றி பெறப் போகின்றீர்கள், 400 தொகுதிகளிலே வெற்றி பெறப் போகின்றீர்கள் என்று கேட்டுவிட்டு ஏன் 400 என்று சொல்லுகின்றீர்கள்? 450 என்று வைத்துக் கொள்ளுங்களேன். 400 என்றால் என்ன, 450 என்றால் என்ன? 400 என்றாலும் அது ஓட்டு போடுகின்ற இயந்திரங்களை தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெறப் போகின்ற வெற்றிதான். அது 480 என்றால் ஒரு 50 கூட்டிக் கொள்ளுங்கள், 450 இருக்கட்டுமே என்று சொன்னதற்கு எந்த பதிலும் இல்லை. நான் சொன்னேன், நான் ஒரு பொறியாளன், இந்த ஓட்டு போடுகின்ற இயந்திரங்கள் எல்லாம் எப்படி வேலை செய்கின்றன என்று எனக்கு நன்றாக தெரியும். 200 விதமாக இந்த ஓட்டு போகின்ற இடங்களை பல இடங்களிலே இதை களவாடித்தனம் செய்ய முடியும், அதை மாற்ற முடியும். அது தயார் செய்கின்ற இடத்திலே இருந்து ஓட்டு போடுகின்ற இடம் வரையும் அதையும் தாண்டி எண்ணுகின்ற நேரத்தில் கூட அந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போடுகின்ற இயந்திரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள சாப்ட்வேர்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது தைரியம் இருந்தால் நீங்கள் இந்த வாக்குச்சாவடிகளிலே இந்த முறை வாக்கு போடுகின்ற இயந்திரங்களை தவிர்த்து பழைய முறைப்படி வாக்குச்சீட்டு கொடுத்து போட்டு பாருங்கள், 400 வருகின்றதா அல்லது 450 வருகின்றதா என்று உங்களுக்கு தெரியும் என்ற கருத்தோடு என்னுடைய பாராளுமன்ற உரை முடிந்தது. வருகின்ற தேர்தலிலே இன்றைக்கு இருக்கின்ற நிலையிலே அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் உண்மையிலே பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் என்று. இன்றைக்கு கூட நீங்கள் செய்தித்தாள்களிலே பார்த்திருக்கின்றீர்கள். குறிப்பாக 2 செய்தித்தாள்களிலே டெல்லி விமான நிலையத்தில் இன்று காலையிலே நான் பார்த்தேன், பல லட்சம் கோடிகள் இவர்களுக்கு தேர்தல் நிதியாக கிடைத்திருக்கின்றன. எப்படி கிடைக்க முடியும் தேர்தல் நிதி? யார் கொடுப்பார்கள்? கள்ளப்பணம் வைத்திருப்பவன் எல்லாம் அதை பாஜகவுக்கு கொடுக்கின்றான்.
கள்ளப்பணத்தை நல்ல பணமாக மாற்றுவதற்கு கொண்டு வந்ததுதான் பண மதிப்பிழப்பு திட்டம். ஆக வரப்போகின்ற தேர்தலிலே பணம் அதிகமாக விளையாடும். எனவே நான் தமிழகத்திலே இருக்கின்ற மக்களுக்கு, ஏன் இந்திய துணைக்காண்டத்திலே இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்லுகின்றேன், தயவு செய்து காசு வாங்கி வாக்களிக்கின்ற வேலை வேண்டாம். ஜனநாயகம் ஒன்றைத்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு எடுத்துக் கொடுத்து சென்றிருக்கின்றார். இந்த ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தான் நாம் சற்றாவது சுதந்திரமாக இருக்க முடிகின்றது. அது கண்டிப்பாக காக்கப்பட வேண்டும் என்பதற்காக பணம் வாரி இறைப்பதெல்லாம் வாங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் நல்ல ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை செய்தியாக சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா பெரிய அளவுல வாக்கு இவிஎம் மிஷின் தடை பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது மாதிரி காங்கிரஸ் ஏதாவது பண்ணிருக்குங்களா? இல்ல அது என்ன?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் அதே சமயத்திலே எந்த எந்த விதங்களில் எல்லாம் இதை தடுக்க முடியும் என்பதை நீதிமன்றத்திற்கு எடுத்து, தவறு செய்ய முடியும் என்பதை நீதிமன்றத்திற்கு எடுத்து சொல்லியும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றங்களை நம்பியும் நாம் இருக்க முடியாத ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த காலங்களிலே கொடுக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் ஒரு சார்பான தீர்ப்பாகவும் ஒரு சிலருக்கு சாதகமான தீர்ப்பாகவும் இருப்பதால் இதில் என்ன நிலை ஏற்பட போகின்றது என்று என்னால் திட்டவட்டமாக கூற முடியாது.
இந்த குடியுரிமை சட்டத்தை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அமல்படுத்துறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அது எப்படி அமல்படுத்துறோம், அதோட எஃபெக்ட் என்ன?
இவ்வளவு நாள் ஏன் அமுல்படுத்தவில்லை? அவர்கள் செய்கின்ற ஒவ்வொன்றும் வாக்குக்காக செய்கின்ற ஒன்று. ராமன் கோயிலை கட்டிவிட்டு இந்த கட்டிவிட்டோம் கட்டிவிட்டோம் ராமனை சொல்லி வாக்கு கேட்கின்றார்கள். நீங்கள் எதை நாட்டிற்கு செய்தீர்கள் என்று சொல்லி வாக்கு கேட்க வேண்டுமா, அல்லது ராமர் கோயிலை கட்டியதை செய்யட்டுமா? கோவிலை கட்டிவிட்டால் மக்கள் எல்லாம் வாக்களித்தார்கள் என்று விட்டால் எல்லோருமே கோவில் கட்டி வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று விட முடியும். அதே போன்று இப்பொழுது இது போன்ற ஒரு திட்டத்தையும் அவர்கள் வாக்குக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தான் அதற்கு சரியான வாக்களிக்க வேண்டும்.
இந்த ராமர் கோயில் திறப்பு வட மாநிலத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி?
வட மாநிலம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 50 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்றன. 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தமிழகம் எந்த அளவுக்கு ஒரு விழிப்புற்ற நாடாக, ஒரு சீர்திருத்த நாடாக, ஒரு பண்பட்ட நாடாக இருந்ததோ அந்த அளவுக்கு வட இந்தியா இல்லை. இத்தகைய ஒரு நிலை இருக்கின்ற பொழுது இந்த ராமர் கோவில் என்பது அவர்களுக்கு மிக பெரிதாக தெரிகின்றது. ஆனால் இந்த ராமர் கோவிலை இத்தனை நாள் சொல்லி இவர்கள் வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தார்கள். இனியும் ராமர் கோவிலை சொன்னால் மக்கள் வாக்களிப்பார்களா என்பது சந்தேகத்திற்குரியது.